நம்ம ரொம்ப பேசி பழக்கம் இல்லைல்ல. இந்த இனிமையான மாலை வேளையில் அருமையான ஏற்பாட்டை செய்து தந்த பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய இளைஞர், நல்ல பாடகர், நல்ல டாக்டர், ஒரு நல்ல ஆர்கனைசர், ரெண்டாயிரம் வீடியோகளுக்கு மேலாக பதிவுகளை போட்டு எழுதியும் இந்த சமூக மக்களை எந்தவித அரசியல் அமைப்பினுடைய பின்பலம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பார்லிமெண்ட் போர்டு மெம்பர், ராஜ்யசபா உறுப்பினர், ஓபிசிஎல்லுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய லட்சுமணன்ஜி அவர்களை ஏற்பாடு செய்து இந்த அரங்கத்தில் இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்திருக்கிறார் என்று சொன்னால் நான் கூட சற்று அவர் சொல்லும்போது எதை டாக்டர் சொல்கிறாரே அப்படி என்று தான் நான் நினைத்திருந்தேன். ஆனால் இங்கு வந்து பார்க்கின்ற பொழுது எனக்கே ஒரு மலைப்பாகத்தான் இருக்கிறது. இங்கே பார்த்தா கொங்கு நாட்டினுடைய மன்னர் ஈஸ்வரன் வந்திருக்கிறார். பிறகு சீஃப் செக்ரட்டரியாக பணியாற்றி நான் அமைச்சராக இருந்தபோது என்னோடு தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பருடைய சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராக பணியாற்றி சிறந்த நண்பராகவும் ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு என்னோடு பயணம் மேற்கொண்ட மதிப்பிற்குரிய ராம்மோகன் ராவ் அவர்கள் கலந்திருக்கிறார்கள். வள்ளுவன் வார்த்தையை போல வாழ்த்துறையை சுருக்கி அமைந்திருக்கின்ற கலைப்புலி தாணு அண்ணன், சார்ல்ஸ் மற்றும் ஒவ்வொருடைய பெயரை சொல்ல வேண்டும் என்றால் எல்லோருடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய துறையில் முத்திரையை பதித்தவர்கள். ஆனாலும் இன்னும் என்ன முத்திரை நமது இனத்திற்காக வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டத்தில் கட்சிகள் மாறுபட்டு, இனங்கள் மாறுபட்டு ஒரு மனதாக இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்திருக்கின்ற முரளி யாதவ் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மதிப்புக்குரிய திரு ராம்மோகன் ராவ் அவர்கள் தெளிவாக எல்லா விஷயங்களையும் பேசினார்கள். அரசாங்கத்திலிருந்து பணியாற்றி அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டு இங்கே சொன்னார்கள். நமது ஓபிசி மோர்ச்சா என்பது இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டே ஏற்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு மறைந்த பாரத பிரதமர் நேரு அவர்களால் நிராகரிக்கப்பட்டது.
காங்கிரஸ் அரசாங்கம் அதை நிராகரித்தது. பிறகு நமது மாண்பு பிரதமர் அவர்கள் வந்த பிறகு அரசியல் திருத்த சட்ட மசோதா நூற்றி இருபத்தி மூணின் படி இதற்கு ஒரு ஆணையத்திற்கு, ஓபிசி மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்கிய மாபெரும் தலைவர் யார் என்று சொன்னால் நமது பாரத பிரதமர் narendramodi அவர்கள் என்று சொல்ல வேண்டும். இதில் அரசியல் கிடையாது. ஏன்னா இதில் அரசியல் இல்லை, அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லோரும் கலந்திருக்கிறோம். அதனால் நான் இதில் அரசியல் ஒன்று சொல்லக்கூடாது. இருந்தாலும் நடந்த விஷயங்களை நாம் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு பேசி நமது திருச்சி நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கிற துளுவ வேளாளர்களாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாஞ்சில் நாட்டு வெள்ளாளர்கள் இருப்பாங்க, பிறகு திருநெல்வேலி சைவ வெள்ளாளர்கள் இருப்பாங்க. கொங்கு பெட்டில் நம்ம கொங்கு மக்கள் இருக்கிறாங்க, நமக்கு இது வெள்ளாளத்தில் கண்ட கவுண்டர் அவர்கள். அதில் நாடார் சமுதாய மக்கள், யாதவ சமுதாய மக்கள், மீன்பிடி தொழிலாளர் மக்கள். மீன்பிடி தொழிலாளர் என்று சொல்லும்போனால் ஒரு விஷயத்தை நாம் இங்கே குறிப்பிட்டு பேசாக வேண்டும். கச்சத்தீவை கொடுத்தது யார் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இப்பொழுது கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வரும்போது யார் கொடுத்தார், என்ன செய்தது, தவறு நடந்தது என்று சொல்வதை காட்டிலும் கச்சத்தீவு இப்போ நமக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதற்கு நான் உள்பட அண்ணன் கொங்கு ஈஸ்வரன் உள்பட எல்லோருமே நாங்கள் அந்த தீர்மானத்தை ஆதரித்தோம், கட்சி மாறுபாடின்றி. காரணம், இங்கே நமது மீன்பிடி தொழிலாளர்களுக்கு அது சலுகை வேண்டும், அவர்களுக்கு வாழ்க்கை வசதி வேண்டும் என்பதற்காகத்தான். அதே போல் நமது ரோகிணி ஆணையம் ஒன்றை அமைத்தார்கள். அந்த ரோகிணி ஆணையத்தையும் அங்கீகாரம் கொடுத்தது யார் என்று சொன்னால் மாண்புமிகு பாரத பிரதமர் narendramodi அவர்கள் என்பதை யாரால் மறுக்க முடியாது. அவர் ஒருமுறை சொல்லும்போது சொன்னார், நானே மிகவும் பிற்படுத்தப்பட்டதை வகுப்பை சேர்ந்தவன், ஆகவே நானே இதற்கு ஆதரவு தெரிவிக்காமல் இருந்தால் யார் அதற்கு ஆதரவு தெரிவிக்க முடியும் என்று சொன்னவர் மாண்புமிகு பாரத பிரதமர் narendramodi அவர்கள். ஆக மண்டல கமிஷனில் பார்த்தா இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டையும் நமக்கு தர வேண்டும். அதை பெற்று தந்தவர் யார் என்பது உங்களுக்கெல்லாம் நன்-, நன்றாக தெரியும். ஆக இந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு இனங்கள், பல்வேறு மொழிகள், கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இனங்கள், மொழிகள் இந்தியாவில் இருக்கிறது. யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு நமது இந்திய நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை இருந்தால் கூட அது இன்னைக்கு ஒரு பாரத உலா சினிமா கூட உண்டு, சிவாஜி நடித்த படம் கூட உண்டு, ஒரு பாட்டாக உண்டு, இந்திய நாடு என் வீடு, இந்தியர் அனைவரும் என் சொந்தன் பாட்டு கூட உண்டு. ஆனால் இன்னைக்கு லீ மெரிடியன் ஹோட்டலில் நமது லட்சுமிஜி அவர்கள் வருகையில் நம்ம லைஃப் லைன் டாக்டர் இன்னைக்கு அவர் இந்திய நாட்டையே இன்னைக்கு ஒரு ஒரு உலா உலாட்டே நமக்கு இந்த லீ மெரிடியன் ஹோட்டல் ஏற்பாடு செய்திருக்குன்னு சொன்னால் உண்மையிலே மிகவும் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கு. இது ஆரம்பிக்கப்படுகிற இந்த நிகழ்ச்சி என்பது இன்றோடு நின்று விடாமல் தொடர்ந்து இதுக்கு ஆதரவும் அன்பும் நாம் அனைவரும் காட்டி தமிழ்நாட்டில், இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஓபிசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய அரசு எந்த அரசாக இருந்தாலும், வரக்கூடிய அரசு எந்த அரசாக இருந்தாலும், ஏன்னா அரசு இது நம்ம வந்து அரசு என்பது முக்கியம் அல்ல, இதில் நாம் ஓபிசி என்கிற இனம் மட்டும்தான் முக்கியம். ஆக நமக்கு யாரெல்லாம் ஆதரவு தருகிறார்களோ, ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் பண் அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் நாம் ஒரு குடும்பமாக, பல தாயினுடைய வயிற்றிலே பிறந்தாலும் கூட ஒரு குடும்பமாக ஒரு குடையின் கீழ் இந்த லீ மெரிடியன் ஹோட்டலில் ஏற்பாடு செய்த எனது அன்பு தம்பி லைஃப் லைன் டாக்டர் அவர்களுக்கு என மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.